ஹலோ அண்ணி.
என்னடி காலையில் கால் பண்ணியிருக்க, என்ன விஷயம்?
ஒன்றும் இல்லை அண்ணி, சும்மா தான் பண்ணேன்.
என்ன கோபி திரும்ப ஏதாச்சும் பிரச்சனை பண்ணாரா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை அண்ணி, அவர் பிரச்சனை பண்ணதுக்கு தான் என்கிட்ட சாரி கேட்டார்.
ஓ, சாரி எல்லாம் கேட்டாரா? அப்போ ஓகே, அப்போ காம்ப்ரமைஸ் ஆயிட்டீங்கல்ல?
ம், காம்ப்ரமைஸ்லாம் ஆகிட்டோம் அண்ணி. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம், அதை சொல்ல தான் கால் பண்ணேன்.
என்ன என்ன விஷயம் சொல்லுடி.
அது வந்து அண்ணி, என்னை அவர் காஷ்மீர் கூப்பிட்டு போகிறேன்னு சொல்லியிருக்காரு. நானும் அவரும் இன்னைக்கு காஷ்மீர் கிளம்புறோம்.
என்னடி சொல்ற, காஷ்மீர் போறீங்களா? என்ன திடீர்னு?
இல்லை, ஒரே பிரச்சனையாகவே இருக்குல்ல, சரி அதுதான் ரெண்டு பேரும் கொஞ்சம் ரிலாக்ஸாக வெளியே போயிட்டு வரலாம் அப்படின்னு காஷ்மீருக்கு டிக்கெட் புக் பண்ணியிருக்கேன்னு சொன்னார் அண்ணி. அதுக்கு தான் இன்னைக்கு கிளம்புறோம்.
ஓ அப்படியா, ஓகே ஓகே, என்ஜாய் என்ஜாய்.
அப்படியே அம்மாக்கு அப்பாக்கு சித்தி சித்தப்பா எல்லாருக்கும் சொல்லிடுங்க நீ.
ஏன் நீயே ஃபோன் பண்ணி சொல்ல வேண்டியது தானே?
நான் எல்லார்கிட்டையும் பேசினேன்னா டைம் ஆகிடும், அப்புறம் ஃப்ளைட்டை மிஸ் பண்ணிவிடும். அதுக்கு தான் உங்களுக்கு கால் பண்ணால் நீங்கள் எல்லாருக்கும் சொல்லிடுங்க. நான் வேணா அங்கே போயிட்டு எல்லார்கிட்டையும் கால் பண்ணி பேசுகிறேன்.
ம் ம், சரிம்மா சரிம்மா, ஓகேம்மா, நீ கிளம்புமா, ஜாலியாக என்ஜாய் பண்ணுமா.
நானும் வரமாட்டேன் தான் நீ சொன்னேன். அதுக்கப்புறம் அவர் காலில் விழாத குறையா கெஞ்சினாரு, அதுக்கு தான் ஓகே பண்ணேன்.
ஏய் எதுக்குடி ஓவராக பில்டப் பண்ணுற? உனக்கு காஷ்மீர்னாலே ரொம்ப பிடிக்கும், அது எனக்கு தெரியாதா? அதுக்கு தான் அவர் காஷ்மீர் கூப்பிட்டு போகிறேன்னு சொன்ன உடனே நீ அப்படியே உருகி ஓகே பண்ணிட்டு இருப்ப, எனக்கு தெரியும் உன்னை பற்றி.
ம், அது கூட நிஜம்தான் நீ. அவர் காஷ்மீர்னு சொன்ன உடனே எனக்கு ஒரே சந்தோஷமாக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு அவர்கிட்ட நான் பேசவே இல்லை. அந்த காஷ்மீர் வார்த்தை சொன்னதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கூலானேன். அதுக்கப்புறம் அப்படியே கொஞ்சம் வரமாட்டேன் அப்படி இப்படின்னு கொஞ்சம் பில்டப்லாம் பண்ணி, ஏன்னா அவர் சொன்ன உடனே நம்ம ஓகே சொல்லிட்டு போகக்கூடாது பாருங்க. அதுக்கு தான் கொஞ்சம் நேரம் பில்டப்லாம் பண்ணேன்னா அதுக்கப்புறமா தான் ஓகே சொன்னேனே.
உங்கள் வீட்டுக்கார்கிட்ட போய் எதுக்கடி பில்டப்லாம் பண்ணணும்? அவர் சொன்ன உடனே ஒத்துக்கிட்டு போக வேண்டியதானே?
ம், அப்படிலாம் ஒத்துக்கூடாது, அப்படிலாம் ஒத்துக்கூடாது. அப்படிலாம் ஒத்துக்கிட்டா அப்புறம் நம்ம கெத்து என்ன ஆகுறது?
சரி விடு, எப்படியோ ஒத்துக்கிட்டு கிளம்புறீங்கல்ல. சரி, அங்கே போனதுக்கப்புறம் கூட ரெண்டு பேரும் சண்டை போடாமல் ஜாலியாக போகிற இடத்த ட்ரிப்பை என்ஜாய் பண்ணுங்க, சரியா? அங்கே கூல் பண்ணுறதுக்கு நாங்கள் யாரும் கூட பக்கத்தில் இருக்க மாட்டோம்.
அண்ணி, அதுக்கு தான் ஃபோன் இருக்குல்ல, எதனா ஒன்று நான் ஒன்று கால் பண்ணுறேன் உங்களுக்கு. அப்போ அந்த ஃபோன்லேயே எங்கள் பிரச்சனைக்கு சொல்யூஷன் சொல்லிடுங்க.
ஏய் லூசு மாதிரி பேசுகிற, போகிறதே என்ஜாய் பண்ணதான், அங்கே போயும் பிரச்சனைன்னு இங்கேயே முடி பண்ணிட்டு தான் போவியா?
அப்படிலாம் இல்லை நீ, அங்கே போயும் சப்போஸ் ரெண்டு பேருக்கும் பிரச்சனை வந்தால் என்ன பண்ணலான்னு முன்னாடியே முடிவு எடுத்துக்கணும் பாருங்க. அதுக்கப்புறம் போய் யோசிக்க கூடாதுல்ல, அதுக்கு தான் சொன்னேன்.
நல்லா சொன்னேன். சரி சரி கிளம்புங்க, பத்திரமா போயிட்டு வா. அங்கே போனதுக்கப்புறம் கால் பண்ணு எனக்கு, ஓகே?
ம், ஓகே அண்ணி, பாய்.
பாய் ஷாலினி. கோபியை கேட்டதா சொல்லு. எங்கேயும் கோபியை தனியாக போகாத, கோபி கூடவே போ, கோபி கூடவே வா, சரியா?
ம், ஓகே அண்ணி. ஏற்கனவே அங்கே தீவிரவாதிகள்லாம் வர இருப்பாங்கன்னு சொல்லியிருக்காங்கல்ல, நம்ம சின்ன வயசுலாம் பார்த்துருக்கோமே, அதனால கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. இருந்தாலும் அங்கே போகணும்னு ஆசை. அந்த ஆசையை இப்போ போய் நான் கிளியர் பண்ணிட்டு வந்துடுறேன். ஓகே?
ம், ஓகே ஓகே. ரூமை விட்டு தனியாக போகாத, பத்திரம் பத்திரம் பத்திரம்.
ஓகே அண்ணி, பாய்.